ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மடிப்பிச்சை எடுக்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஏன் வந்து இந்த பதிவை வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து போடலான்னு இருக்கோம் அப்படின்னா, இந்த தீர்க்க முடியாத கஷ்டங்களும் இப்போ வந்து உங்களுக்கு வந்து வருஷக்கணக்காக ஒரு பிரச்சனை வந்து இழுத்துட்டு இருக்குது அப்படின்னா, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மடிப்பிச்சையை வந்து தேர்ந்தெடுக்கலாம். இது வந்து எந்த கோவிலில் வந்து பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகருக்கு வந்து இந்த மடிப்பிச்சை வந்து மிகவும் ஒரு சிறப்பான ஒரு விஷயமா வந்து சொல்லப்பட்டு வருது. அது வந்து நிறைய நம்மளுக்கு வந்து பலன்களை வந்து தருமா. வந்து இந்த பதிவை வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். திருச்செந்தூரை பொறுத்தளவில் வந்து நம்மளுக்கு வந்து தீர்க்க முடியாத வினைகள் எல்லாமே கட்டாயமாக அந்த திருச்செந்தூர் முருகன் வந்து தீர்த்து வைப்பாருங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். அதில் வந்து இந்த மடிப்பிச்சைங்கிறது வந்து ரொம்பவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த மடிப்பிச்சை வந்து எடுக்கும்போது நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து எவ்வளவு நம்ம வந்து உருகி வேண்டுறோமோ அதை விட பன்மடங்கு சக்தி வாய்ந்ததாம் இந்த மடிப்பிச்சை வந்து எடுக்கிறது. இது வந்து யார் யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்தை இல்லாதவங்க, அப்புறம் வந்து திருமண தடை இருக்கிறவங்க, ரொம்ப வருஷமாக தொழிலில் வந்து நஷ்டமாக இருக்குது, அதிகப்படியான கடன் இருக்குது, வாழ்க்கையே வாழ்கிறதுக்கே வெறுப்பாக இருக்குது, அப்புறம் வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து அதிகமாக இருந்து இரண்டு பேரும் பிரிந்து வந்து சேர முடியாத ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனாலும் யாரோ ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட வந்து சேரணும், அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து தீர்க்க முடியாத பிரச்சனை, எனக்கு வந்து இதுக்கு மேலே வழியே இல்லை, என் வாழ்க்கையை வந்து முடிய போகுது, அந்த மாதிரி நம்ம தலையை தாண்டி போன விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிறந்த முடிவு கிடைக்கிறதுக்கு வந்து இந்த மடிப்பிச்சை எடுக்கிறது வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கலாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மடிப்பிச்சை வந்து மிகுந்த பலனை வந்து தரும்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து மடிப்பிச்சை எடுக்கும்போது என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மடிப்பிச்சை வந்து ஒவ்வொரு உங்களுக்கு வந்து எப்போ வந்து முருகர் கோவிலுக்கு வந்து திருச்செந்தூருக்கு போக வாய்ப்பு கிடைத்ததுன்னா மிகவும் வந்து அதிர்ஷ்டம். ஸோ வந்து திருச்செந்தூருக்கு உங்களுக்கு எப்போல்லாம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு நியாயமான காரணத்திற்காக இந்த மடிப்பிச்சையை வந்து எடுக்கலாம். என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மடிப்பிச்சையில் வாங்குகிற காசை வந்து நீங்கள் வந்து உண்டியலில் கொண்டு போய் போடக்கூடாது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மடிப்பிச்சை எடுக்க போகிறேன் அப்படின்னா நல்லா டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா பெரிய நம்ம வந்து நான் வந்து ரொம்ப வசதியான ஆள் தான், நான் ஒரு வேண்டுதல்களுக்காக இந்த மடிப்பிச்சை எடுக்கிறேன் அந்த மாதிரி காட்டுறதுக்காக நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு நல்ல ஒரு ட்ரெஸ் எல்லாம் பண்ணி மடிப்பிச்சை வந்து எடுக்கக்கூடாது.
நீங்கள் வந்து மடிப்பிச்சை வந்து எதுக்காக எடுக்கிறீங்கன்னா, கடவுள் வந்து எவ்வளவோ நம்ம கேட்டும் அவருக்கு வந்து நம்மளோட வேண்டுதல்கள் நிறைவேற வந்து நாளாகுது. அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மடிப்பிச்சை எடுத்து கேட்கும்போது நீங்கள் வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து இறந்து பிச்சை கேட்கறதுன்னா நம்மளுக்கு வந்து இரத்தல் தான். அந்த மாதிரி கேட்டு நம்ம வந்து வாங்கும்போது நம்மளுக்கு கடவுளே வந்து அந்த காரியத்தை வந்து சீக்கிரமாக நடத்தி தருவதற்காகத்தான் இந்த மடிப்பிச்சை. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து அந்த மாதிரி டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டெல்லாம் கேட்கக்கூடாது. நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நம்மளை வந்து பெரிய ஆள் மாதிரி காமிக்கக்கூடாது. அப்புறம் வந்து நம்ம வந்து சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மடிப்பிச்சை வந்து எடுக்கணும். அப்புறம் இந்த மடிப்பிச்சை எடுக்கிற காசை வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஏதாவது உணவு வாங்கி அரிசியோ பருப்போ ஏதாவது வாங்கி சமைச்சு வந்து சாப்பிடலாம். யாருக்காச்சும் தானமாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஹோட்டல் எதுவும் இருந்ததுன்னா அங்கேயும் போய் சாப்பிடலாம், யாருக்கும் சாப்பாடும் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து அரிசி பருப்பா அப்படி வந்து மடிப்பிச்சை வாங்குறீங்க அப்படின்னா அந்த உணவை சமைத்து நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் வந்து படையல் வந்து வைக்கலாம். இல்லாட்டி நீங்கள் கடையிலேருந்து வாங்கி கூட சமைத்து படையல் வைக்கலாம். மற்ற மாதிரி உண்டியல்லலாம் கொண்டு இந்த காசை வந்து போடக்கூடாது. அதுக்கப்புறமா இந்த மடிப்பிச்சை எடுக்கும்போது நீங்கள் வந்து எவ்வளவு காசு வந்து சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நீங்கள் வந்து 1000 ரூபா சேர்க்கணும், 500 ரூபா சேர்க்கணும் அப்படி கிடையாது. உங்களால் முடிந்தது அப்படின்னா 10 ரூபாய் சேர்க்கலாம், 5 ரூபாய் இல்லை வந்து 50 ரூபாய்க்குள்ளே குறைந்தபட்சம் வந்து சேர்த்தாலே போதுமானதான். நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 50 ரூபா சேர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அதை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். அதுக்கப்புறமா இந்த காசை வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தங்கள்கிட்ட வாங்கும்போதும் உங்களோட மனசார நீங்கள் வந்து ஓம் சரவணபாவோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச முருகர் நாமத்தை வந்து சொல்லி சொல்லி மனசு உருகி உருகி உங்களோட ஒரு வேண்டுதலை வந்து நினச்சி நினச்சி நீங்கள் வந்து வாங்கணுமா. அப்படி வாங்கும்போது கட்டாயமாக உங்களோட அந்த வேண்டுதல்களும் சரி, உங்களோட அந்த கர்ம வினை பாவங்களும் சரி தீர்ந்துவிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து இந்த மடிப்பிச்சை எடுக்கிறதுல வந்து நிறைய பேர் வந்து ஏமாத்து வேலையெல்லாம் பண்ணுறாங்க. நம்ம இப்போ பஸ் ஸ்டாண்டு பெரிய பெரிய பஸ்ஸுக்கெல்லாம் போகும்போது அங்கேயே நிறைய பேர் வந்து வருவாங்க. மடிப்பிச்சை எடுக்கிறோமா, கல்யாணத்துக்கு எடுக்கிறோம், குழந்தை பிறக்கிறதுக்காக எடுக்கிறோம், அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும் இவங்க வந்து பொய் சொல்லி தான் காசு வாங்குறாங்கன்னு. ஒரு சில பேர் வந்து நம்மளை வந்து அந்த மாதிரி நினச்சிட்டு வந்து திட்டுவாங்க, இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, சும்மா எல்லாரையும் ஏமாத்துறதே வேலையை வச்சுட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லி திட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி திட்டும்போது நம்ம வந்து கோபப்படக்கூடாதான். நம்மளுக்கு தெரியும் நம்ம வந்து உண்மையான விஷயத்துக்காகத்தான் மடிப்பிச்சை வந்து ஏந்துறோம். அப்படி அவங்க வந்து ஒருத்தங்க வாயால் வந்து நம்ம வந்து திட்டுறாங்க அப்படின்னா நம்மளோட அந்த கெட்ட கர்மாக்கள்லாம் வந்து குறையிறத வந்து அந்த குறையிறது வந்து நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்துறதுக்காகத்தான் அவங்க வந்து நம்மளை வந்து அப்படி திட்டுறாங்களாம். அது வந்து நம்மளுக்கு வந்து தெரியாமல் நம்ம கோபப்பட்டோம் அப்படின்னா நம்மளோட கர்மா வந்து இன்னும் பன்மடங்காக அதிகமாகுமா. ஸோ வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், நம்ம முருகப்பெருமானோட பக்தர்களாக இருந்தோம் அப்படின்னா கட்டாயமாக நம்ம வந்து கோபத்தை வந்து குறைச்சிக்கணும் அப்படின்னு. இந்த மடிப்பிச்சை ஏந்துறதுலையும் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக தேவைப்படுகிறது. ஸோ உங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சாதாரணமான ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு கண்டிப்பாக மடிப்பிச்சை ஏந்தி பாருங்கள், கட்டாயமாக நடக்குமாம். திருச்செந்தூர் வந்து அதுக்கு வந்து மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த இடமாக வந்து சொல்லப்படுது. நீங்கள் வந்து காலையிலே போயிட்டு கடலில் குளிச்சுட்டு அப்புறம் வந்து நாலு கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த முருகரோட அந்த திருக்கோவில் அந்த முற்றத்தில் நின்று நீங்கள் வந்து இந்த மடிப்பிச்சையை ஏந்தி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன செய்யணுமோ அதை வந்து செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா வேற எந்த கோவில் வந்து இந்த மடிப்பிச்சைக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன். ஒன்று வந்து நம்ம திருச்செந்தூர் முருகர், இன்னொன்று சமயபுரம் மாரியம்மன் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த தெய்வமாக வந்து சொல்லப்படுது. நம்பிக்கை வந்து மிகவும் முக்கியங்க. எவ்வளவு நம்பிக்கையோடு நம்ம வந்து இதை வந்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட வேண்டுதல்களுக்கான பலன்களையும் வந்து நம்ம வந்து கட்டாயமாக அடைய முடியும். இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சாதாரண விஷயத்துக்காகலாம் நம்ம வந்து இந்த மடிப்பிச்சையை வந்து எடுக்க போகிறோம். எனக்கு வந்து இப்போ ஒரு சின்ன விஷயம், எனக்கு வந்து அது நடக்கவே இல்லை அப்படின்னாலும் கூட நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து கட்டாயமாக இதை வந்து செய்யக்கூடாது. இது வந்து அவ்வளோ ஒரு மகத்துவம் வாய்ந்தது. நம்ம வந்து நம்மளால் தீர்க்க முடியாத கடவுள் தான் இதுக்கு ஒரே வழி அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். இப்படி வந்து நம்ம வந்து முருகர்கிட்ட வந்து மடிப்பிச்சை எடுத்து நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா கட்டாயமாக நம்ம வேண்டுதல்கள்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது வந்து நீங்கள் வந்து மறக்காமல் உங்களுக்கு வந்து ரொம்ப தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னா கட்டாயமாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். உங்களை வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். இந்த வீடியோவின் பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.